அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து நம்ம பார்க்கலாங்க. அதாவது பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் ஆறாம் தேதி. சூரிய உதயம் காலையில் ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு வந்து உதயமாகுது. திதி இன்று அதிகாலை நாலு மணி அஞ்சு நிமிஷம் வரை பஞ்சமி திதி, அதற்கு பிறகு சஷ்டி திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிஷம் வரை சித்திரை நட்சத்திரம், அதற்கு பிறகு சுவாதி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று காலை எட்டு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் கண்டம் நாம யோகம், அதற்கு பிறகு விருத்தி நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை நான்கு மணி ஆறு நிமிடம் வரை தைத்துளை கரணம், அதற்கு பிறகு மாலை ஐந்து மணி பத்து நிமிடம் வரை கரசை கரணம், அதற்கு பிறகு வனிசை கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இருக்கு. அதற்கு பிறகு உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து எட்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. சாயந்தரம் நாலு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. கௌரி நல்ல நேரம் காலையில பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. இரவு ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை கௌரி நல்ல நேரம் இருக்கு. ராகு காலம் மதியம் மூணு மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி முப்பது நிமிடம் வரை இருக்கு. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை இருக்கு. யமகண்டம் காலையில ஒன்பது மணிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை இருக்கு. சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். அதாவது நம்ம வடக்கு திசை நோக்கி பயணம் பண்றவங்க கொஞ்சம் பால் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினைச்சு அந்த பாலை நீங்க வந்து குடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து போற காரியங்கள்ல வந்து தடங்கள் இல்லாம நீங்க போற காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சந்திராஷ்டமக்காரங்க கொஞ்சம் தயிரில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினைச்சு நீங்க அதை சாப்பிட்டுட்டு வெளியில போனீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகள்ல உங்களை உங்களுக்கு வராம இருக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இது வந்து ஓரைகள் வந்து அடுத்து பார்க்கலாங்க. ஓரைகள் வந்து காலையில ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை செவ்வாய் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சூரியன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சுக்கிரன் ஓரை, காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை புதன் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சந்திரன் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சனி ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை குரு ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை செவ்வாய் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சூரியன் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சுக்கிரன் ஓரை, நாலு மணிலேருந்து ஐந்து மணி வரை புதன் ஓரை, சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சந்திரன் ஓரை. இன்னைக்கு வந்து நமக்கு வந்து விரதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சஷ்டி விரதம் வருது. இது தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறதுனால நம்ம முருகன் முருகன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. கடன் பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் வந்து முருகன்கிட்ட வழிபாடு பண்ணிங்கன்னா தேய்பிறை சஷ்டியில் நமக்கு வந்து அந்த கடன் பிரச்சனைகள் வந்து நீங்கும், தடைப்பட்ட காரியங்கள் வந்து நமக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் இன்றைக்கி என்னெல்லாம் நம்ம நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு நமக்கு நல்ல நாளாக இருக்குது இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தானியம் வாங்குறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. புதிய ஆடை ஆ ஆபரணங்களை வந்து உடுத்திக்கிறதுக்கு போட்டுக்கிறதுக்கு வந்து நமக்கு நல்ல நாளாக வந்து இருக்குது. ஆயுதங்களை வந்து பிரயோகம் செய்கிறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. இன்ன இன்றைக்கி வந்து அனைவருக்குமே நல்ல நாளாக இருக்கட்டும் நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.